என்ன பண்ணுறீங்க?
வாப்பா, எல்லாருக்கும் வணக்கம். Annai herbals and food சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பெருக்கிற மூலிகை வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இது பேர் வந்து மிளகரணை என்கிற புலிவரணைன்னுவாங்க. வசிய மூலிகையில் ஒன்று. மருத்துவத்தில் இது பயங்கரமான ஒரு மூலிகை. அது வந்து மருத்துவர்கள் வந்து இதை வந்து ரகசியமாக வந்து அந்த நெஞ்சு சளி சம்மந்தப்பட்ட நரம்பு கோளாறு சம்மந்தப்பட்ட மூலிகையில் சேர்ப்பாங்க. அதாவது அந்த மருந்துகளில் சேர்ப்பாங்க. அதாவது நெஞ்சு சளி சம்மந்தப்பட்டது, சுவாச கோளாறு சம்மந்தப்பட்ட, நரம்பு கோளாறு சம்மந்தப்பட்ட மூலிகையில் அதை மூலிகை சொல்கிற பாருங்க, மருந்தில் லேகியத்தில் இதை கண்டிப்பாக சேர்ப்பாங்க அனுபவம் உள்ள மருத்துவர்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து முள் அதிகமாக இருக்கும். ஏறக்குறைய தூதுவளை கொடியில்
வேறு ஏதாவது துவையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்லாமா அதை?
இது துவையல் மாதிரி அரைக்கிறது இல்லை, இது மருந்தாக தான் பயன்படுத்துவோம். துவையல் மாதிரி அரைச்சிங்கன்னா குழம்புல போடணுன்னா கறி குழம்பு செஞ்சும் போது இந்த மாதிரி என்ன பண்ணணும், பவுடராக
இல்லை ஏதாவது சாம்பார் குழம்புல ஏதாவது போடலாமா? ம்.
இருந்தால் இது நிழலில் காய வச்சு தட்டி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு பவுடரை மசாலா ஐட்டம் சேர்க்கும் போது கொஞ்சம் அது அளவாக சேர்த்துக்கலாம். இந்த பட்டை கிராம்பு சேர்க்குறதுல அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். மருந்தாக எடுத்துக்கும் போது சுக்கு மிளகு திப்பிலி இதை காய வச்ச பவுடரும் உடம்புக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, வேலிங்களை வேலியாக வளர்ப்பாங்க. வேலியை வளர்க்கும் போது என்ன பண்ணுவாங்க, கறி குழம்பு செய்யும் போது இப்படி என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வருவாங்க. கறி குழம்பு இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டு மசாலா ஏற்றும் போது கறி கொதிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, இதை வந்து வரும் கண்டிப்பாக.
வாசனை இங்கே வருது.
கறி குழம்பு செய்யும் போது என்ன பண்ணுவாங்க, இப்படி அப்படியே போட்டுருவாங்க. அலசிட்டு அப்படியே கறி குழம்புல போட்டுருவாங்க. கறி வெந்த பிறகு இதை எடுத்து வெளியே போட்டுருவாங்க. போட்டுட்டு கறி குழம்பு சாப்பிட்டா அவ்வளோ வந்து சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். வசியப்படுத்துகிற மூலிகையில் இதுவும் ஒன்றுங்க. வசியமை தயாரிப்புக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களா. இது பேர் மிளகரணை. இன்றைக்கி உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். இது எனக்கு வந்து ஒரு ஆஸ்மா மருந்து செய்கிறதுக்கு தேவைப்படுது, சளிக்கு. அதனால் இதை பயன்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம். என் சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்ல ஒரு தகவலாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து வசிய மூலிகையில் ஒரு மூலிகை. இதை வந்து நீங்கள் குழம்புல பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் குடும்பமே உங்களுக்கு வசியப்பட்டிருக்கும். நன்றி. கொஞ்சம் பிடிச்சிருச்சு.